மற்றும் இந்த பிவிபி நிறுவனத்தின் பிரசித்தி பெற்ற இந்த நிறுவனத்தின் தயாரிப்பாளர்களே, என்னை இந்த ஃபங்க்ஷனுக்கு மீண்டும் மீண்டும் அன்புடன் கலந்து வற்புறுத்தி அழைத்த ராஜீவ் சார் அவர்களே, அண்டு என் இனிய நண்பன், அவர் தந்தை கூட நான் நிறைய படம் பண்ணியிருக்கேன், அவங்க அண்ணா கூட படம் பண்ணியிருக்கேன், இப்போ அவர் கூடயும் பண்ணிகிட்ருக்கேன், கார்த்தி அவர்களே, இந்த படத்தின் இயக்குனர், ஒரு positive bundle of positive energy mister Vamsi அவர்களே, அவர் பாருங்கள், is a bundle of energy. And editor Thiru Praveen அவர்களே, அப்புறம் நான் திரையுலகத்துக்கு வந்து 30 வருஷங்கள் ஆயிட்டிருக்கு. அந்த 30 வருஷத்தை நான் இப்போ இதெல்லாம் பண்ணி தான் அவ்வளவு சீனியர் ஆகியிருக்கேன்னு காட்டிகிட்ருக்கேன். ஸோ அந்த 30 வருஷத்தில் எனக்கு நான் சந்திக்காத ஆனால் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு நடிகர் நாகார்ஜுனா சார். இந்த 30 வருஷமாக அவரோட நான் ஒரு படம் கூட பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. இந்த படத்தில் வந்து அவர் கூட நடிக்கும்போது இதுலேயும் ஒரு சஸ்பென்ஸு, இவரோட எனக்கு ஒரு சீன் ஒரு ஷாட் கூட வரல. பட் அவர் இருக்கிற அந்த படத்தில் நான் நடிக்கிறேன் அப்படின்றது வந்து எனக்கு ஒரு சந்தோஷம் சார். Because ஒரு இந்த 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 டோட்டல் அரே ஆஃப் ஸ்டார்ஸ் இங்கே உட்காந்துருக்காங்களே, இது இந்த நிறுவனம், இதனுடைய தயாரிப்பாளர், இவங்க எல்லாருமே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கக்கூடிய ஒரு ஸ்மைலிங் ஃபேஸஸ். ஒரு 50 to 75% of the success depends on the inner attitude of the persons working on it. அதை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் ஃபீலு. கார்த்தி வந்து ஆக்ஷன் ஹீரோ பண்ணிட்டாரு, ரொமான்ஸ் ஹீரோ பண்ணியிருக்காரு. பட் பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் கேரக்டர் ரெண்டும் கலந்து அதற்கு மேல் பெர்ஃபார்மன்ஸும் கொடுக்க வேணுன்ற ஒரு தேடுதல் அவருக்குள்ளே இருக்குது. அதனால கார்த்தி வந்து இந்த கதையை தேர்ந்தெடுத்திருக்கார். இந்த கார்த்தியை, ஆக்டர் கார்த்தியை தனியாக ஒரு மனிதனாக பார்த்தீங்கன்னா விழுந்தடிச்சுக்கிட்டு போய் உதவி செய்யக்கூடிய ஒரு இதயம் உள்ள ஒரு மனிதர். அது சமீபத்தில் நடந்த அந்த மழையினால் மக்கள் கஷ்டப்படும் போது வெள்ளம் வந்தப்போ எல்லா மக்களுக்கும், ஏன் எல்லா இண்டஸ்ட்ரீஸ் உள்ளவங்களுக்கு, தொழிலதிபர்கள் எல்லாருக்குமே ஒரு முன் உதாரணம் மாதிரி முதல்ல ஒர்க்க ஆரம்பித்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடிய அந்த இப்படி பண்ணலாம், நம்மளும் இறங்கி எல்லாருக்கும் உதவி செய்யலான்றதை முதல்ல எடுத்து முன்னிறுத்திய நபர் கார்த்தி சார். இதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் நம்ம கொடுக்குறோம்.
அது அந்த சங்கம் மொத்தமாக சேர்ந்து செய்தால் கூட, இவர் வந்து அப்போ ஹைதராபாத்தில் இருந்தார், நாங்கள் இந்த ஷூட்டிங்கில் தான் இருந்தோம் அங்கே. ஆனால் அங்கே அவர் துடித்த துடிப்பை பார்த்தேன். என்னடா எப்படி ஆயிடுச்சு, எப்படி ஹெல்ப் பண்ணுறது, எப்படி எப்போ எந்த நேரமும் அதே தான் அவருடைய சிந்தனையில் ஓடிக்கொண்டிருக்கும். இங்கேருந்து அவர் விஷால்கிட்ட ஃபோனில் பேசி பேசி என்ன பண்ண போகிறீங்க, என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்டுகிட்டே இருப்பார். ஸோ அந்த ஒரு எனர்ஜி, மற்றவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த ஒரு ஒரு தாட் இருக்குது பாருங்கள், அது வந்து what you give you get, what goes out comes around. உன்னிடமிருந்து எது செல்கிறதோ அது உன்னிடமே திரும்பி வரும். உன்னிடமிருந்து நல்ல தாட்ஸ், நல்ல எனர்ஜி, நல்ல ஹெல்பிங் டெண்டன்சி உங்ககிட்ட இருந்து வெளியே போச்சுன்னா அது 100 மடங்கு திரும்பி வரும். அந்த 100 மடங்கு அவருக்கு திரும்பி வந்த இன்னொரு எனர்ஜி தான் நாகார்ஜுனா சார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இணைந்து, அவர் வந்து அங்கே ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோ, அவருக்கு ஒரு பெரிய ஃபாலோயிங் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பாரம்பரியத்தில் வந்த ஒரு மிக பெரும் நடிகரின் மகன், அவருக்கு ஒரு பெரிய strong following, thronging audience. அவரை ஒரு படம் முழுக்க வீல் சேரில் உட்காருன்னு சொல்கிறது வந்து வம்சி சார் உங்களுக்கு தில்லு அவ்வளோ பெரிய. இப்போ வந்து நம்ம இங்கே நம்ம ஒரு ஒரு கம்ப்ளீட் ஆக்ஷன் பேக் ஹீரோவை வந்து ஒரு வீல் சேரில் படம் ஃபுல்லாக உட்காரணும் சார், அதுவும் கை கால் கூட ஒரு ஸ்டைலாக கூட கையை ஆட்ட முடியாது, காலை ஆட்ட முடியாது, உடம்புல எந்த அசைவும் இருக்காது, முகம் மட்டும் தான் இயங்கும், அதுவும் லிமிட்டெட் ஆக்ஷன்ஸ். ஸோ அதுக்கு ஒத்துக்கிட்டு ஒரு ஆக்ஷன் ஹீரோ, ஒரு ரொமான்டிக் ஹீரோ, ஒரு ஆக்ஷன் கப்பிள்டு இன் ஒன், அவர் வந்து இதை ஒத்துட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கிறதுக்கு அவருக்கு வந்து ரசிகர்களின் சார்பில் நமக்கு ஒரு பலத்த கைத்தட்டலை சந்தோஷத்தை நாம் தெரிவிக்கணும். It's a great thing sir, it's a eye opener for other artist. நிறைய பேர் சர்வீஸ் போட்டிருப்பாங்க, 25 வருஷம் 30 வருஷம் நடித்து முடித்து ஒரு ஸ்டேஜில் இருக்கவங்க நம்ம போய் இனிமேல் அப்படியெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிற அந்த ஒரு இதை உடைச்சிருக்கீங்க சார். அந்த கிராமரை உடைச்சிங்க. நான் இப்படியும் பண்ணலாம், நம்ம இதையும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு நினச்சி வர்றது வந்து it's a great thing. அதுதான் நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். ரெண்டு விஷயம், தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ரெண்டு தலைவர்கள் சொன்ன வார்த்தையை வந்து நான் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஒன்று வந்து, நான் படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன் அப்படின்னு சொன்னார் கர்ம வீரர் காமராஜர். ஒரு ஆக்டிவ் தலைவர், தமிழ்நாட்டின் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் எளிமையின் சின்னமாக ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் ஏழை ஏழை மக்களை பார்த்து அவர்களோடு வாழ்ந்த ஒரு தலைவர் நான் படுத்துக்கொண்டே கூட ஜெயிப்பேன் என்று சொன்னார். ஏனென்றால் மக்கள் மேல் அவருக்கு இருந்த நம்பிக்கை, நான் பிரச்சாரத்துக்குன்னு போக வேண்டிய அவசியமே இல்லை, நான் எவ்வளவோ பண்ணியிருக்கேன் மக்களுக்கு சர்வீஸ், அது எனக்கு ஓட்டு வாங்கி தரும் அப்படின்னு நினச்சி அவர் சொன்னார். அதுபோல் ஒரு ஆக்ஷன் ஹீரோ நான் உட்கார்ந்து கொண்டே ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி ஜெயிக்க போகிறாரு.
இன்னொன்று வந்து ரெண்டு பெரிய ஹீரோஸ் எப்போ ஒன்றா இணைவாங்க அப்படின்ற ஒரு ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். அது லேசில் நடக்காது, இது நடக்கவே நடக்காது, எப்பயாவது அபூர்வமாக நடக்கும். அதுக்கு வந்து தென் தமிழ்நாட்டில் முதல் சுழியை, பிள்ளையார் சுழியை வந்து, அதாவது காலம் வரும் காத்திருங்கள் காரியம் தானே நடக்கும், காலம் வரும் காத்திருங்கள் காரியம் தானே நடக்கும். இது வந்து முத்துராமலிங்க ஐயா சொன்னது வார்த்தை. பொன் முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள், பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள் சொன்ன வார்த்தை இது. அது இப்பொழுது நடந்திருக்கிறது. ஒரு ரெண்டு பெரிய நம்ம தமிழ் சினிமாவின் ஒரு மிகப்பெரிய நடிகரும் தெலுங்கு சினிமாவின் மிகப்பெரிய நடிகரும் ஒன்றிணைந்து ஒரு படம் பண்ணி மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இந்த கதையை பண்ணியிருக்காங்க. இதுவும் இந்த ரெண்டு மொழிகளை நான் இந்த நேரத்தில் நிறைவு கூறுகிறேன். அஃப்கோர்ஸ் மதன் கார்கி உண்மையில் வந்து அவர் தமிழில் எழுதினாலும் சரி, வேறு மொழி படங்களுக்கு எழுதினாலும் சரி, அவருடைய முழு எனர்ஜியை போட்டு வார்த்தைகளை கண்டுபிடித்து, ஏன்னா அவங்க அப்பா எல்லா வார்த்தையும் யூஸ் பண்ணிட்டார். இது நம்ம எங்கே போகிறது, இந்த வார்த்தைகள் இருக்கிறதே அவரே சொல்லிட்டார், தமிழில் இருப்பது 3 லட்சம் வார்த்தைகள் அப்படின்னே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பெர்முட்டேஷன் அண்ட் காம்பினேஷன்ஸ் போட்டு வார்த்தை பிடிக்க முடியாது, அது வந்து கஷ்டம். ஆனால் வேறு வேறு உணர்வுகள், அவர் சினிமாவை நிச்சயம் பண்ணுவது, சினிமாவை அப்பப்போ வந்து நிர்ணயிப்பது யார் என்றால் அந்தந்த டைமில் உள்ள யூத்து தான். இதை நம்ம ஒத்துட்டே ஆகணும். தியாகராஜ பாகவதர் வாழ்ந்த காலத்தில் இருந்த யூத்து தான் அப்போ தியாகராஜ பாகவதரை சூப்பர் ஸ்டார் ஆக்குனாங்க. இன்னமும் அவரை நம்ம சூப்பர் ஸ்டாராக வச்சுக்க முடியாது இல்லையா? ஏன்னா ட்ரெண்ட்ஸ் மாறுது, ஜென்ரேஷன் மாறுது, டேஸ்ட் மாறுது. ஸோ அப்படி மாறும்போது அந்தந்த சினிமாவை அந்தந்த காலகட்ட இளைஞர்கள் தான் தீர்மானிக்கிறார்கள். இது முற்றிலும் முடிவான உண்மை. ஸோ ஆக அந்தந்த இளைஞர்களுக்கு தகுந்தாற்போல் இப்போ உள்ள இளைஞர்களுக்கு இப்போ உள்ள ஃபீலுக்கு ஏற்ற மாதிரி வார்த்தைகளை போட்டு எழுதுவதற்கு இங்கே நம்ம நண்பர் மதன்கார் இருக்கிறாங்கிறது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். அவர் ஒரு அடிஷ்னல் பலம். வம்சி சாரை பற்றி சொல்லிகிட்டே இருக்கலாம் சார். அதாவது இங்கே நமக்கு ஒரு பி வாசு, இங்கே நமக்கு ஒரு KS Ravikumar இருந்து எப்படி ஒரு பெரிய பெரிய பட்ஜெட் படங்களை கூட சுறுசுறுப்பாக முடித்து குறிப்பிட்ட காலகட்டத்தில் முடித்து கொடுக்குற தயாரிப்பாளர்களின் டைரக்டர் இருந்தாங்க இல்லையா, இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள மாதிரியான ஒரு டைரக்டராக நான் அவரை பார்த்தேன். அவரோட ஒர்க் பண்ண ஒவ்வொரு நிமிஷமும் சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தோம். எவ்வளோ சீரியஸ் சீன்லையும் சிரித்து சிரித்து எடுப்பார் அவர். ஒரு சீரியஸ் சீனாக இருந்தால் கூட அதையும் தட்டி கொடுத்து வேலை வாங்கி சிரிச்சுக்கிட்டே வேலை வாங்குவார். அது it's his greatness. அதை பண்ணார் அவர். ஸோ எல்லாமே ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இந்த படம் ஜெயிக்கணும். இந்த படம் ஒரு நல்ல கருத்தை உள்ளடக்கி வருகின்ற ஒரு படம், ஒரு பர்பஸ்ஃபுல் ஃபில்ம் அப்படின்னு தான் நான் சொல்வேன். It's a meaningful purposeful film. அர்த்தம் நிறைந்த ஒரு நோக்கம் நிறைந்த ஒரு படமாக இந்த கதையை நான் பார்க்குறேன். ராமாயணத்தில் வந்து ஒருத்தன் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டான், ஏதாவது சான்ஸ் கிடைக்குமான்னு. கடைசியில் அவனுக்கு வந்து மகாபாரதம் ராமாயணம் படம் எடுக்கும்போது அவருக்கு சான்ஸ் கிடச்சிது. ஃப்ரெண்ட்ஸ்டெல்லாம் வந்து சொல்லிட்டான், ரொம்ப ப்ரொடியூசர் சொல்லிட்டார், எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேரக்டர் கொடுக்குறாங்க, ராமன் சீத்தை கிடக்க வாய்ப்பு இல்லை, மற்றும் இன்னொரு ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர்னு தயாரிப்பாளர் சொல்லிட்டாருன்னு சொன்னாங்க. படமும் ரிலீஸ் ஆச்சு, ஆடியன்ஸ்லாம் வந்து உட்காந்தாங்க, இவனும் போய் உட்காந்தான். பட் நான் தான் இதுன்னு காட்டுறான், நண்பர்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவருக்கு கிடைச்சது அனுமார் வேஷம். ஸோ ஹனுமார் வந்து வேஷம் போட்டுட்ட போது நான் தான் அதுன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி இந்த படத்தில் எனக்கு ஒரு அனுமார் வேஷம்தான். எனக்கு ரொம்ப படம் ஃபுல்லாக வர்ற பெரிய கேரக்டர் கிடையாது, ஆனால் ஒரு சின்ன கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்காங்க. அது கார்த்தியோட அன்புக்கு கட்டுப்பட்டு நடித்தேன். ரெண்டாவது நாகார்ஜுனா சார் படம் அப்படின்ற பேக் ட்ராப்பில் அதுவும் என் தாட்டில் இருந்தது. பண்ணியிருக்கேன், சின்ன கேரக்டர் தான் பண்ணியிருக்கேன். பட் ஒரு நல்ல கேரக்டர். ஹனுமாரை வந்து எப்படி வந்து ராமாயணத்தில் மறக்க முடியாதோ, எப்படி ஹனுமார் வந்து ராமன் சீதையை காட்டிலும் அதிகமாக இந்தியா முழுவதும் வழிபடப்படுகிறாரோ, அதுபோல் வந்து ஒரு சின்ன கேரக்டராக இருந்தாலும் அது வந்து ஒரு பர்பஸ்ஃபுல்லாக அந்த கதையை நகர்த்துறதுக்கு உதவுகிற மாதிரி ஒரு கேரக்டர், நல்ல கேரக்டர் தான் அது எனக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன் வம்சி சாருக்கும் தயாரிப்பாளருக்கும் என் நண்பன் கார்த்திக்கும். ஸோ அதை நான் அந்த சின்ன கேரக்டர் தான் பண்ணியிருக்கேன். ஆனால் படம் வந்தப்புறம் அது நடிச்சிருக்க 1-2 சீன்ஸும் மக்கள்கிட்ட பலத்த வரவேற்பு பெற்றாலும் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். இந்த வாய்ப்புக்கும் இந்த நேரத்திற்கும் இந்த தருணத்திற்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.